இந்த சின்ன குழந்தைகளை மிரட்டுவாங்கல்ல, சத்தம் சத்தம் போடக்கூடாது, சத்தம் போட்டால் தொலைச்சிருவேன்ட்டு, அந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டு இப்போது ஊரை மிரட்டி இருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து லிட்ரலாக ஒரு த்ரெட்டு தான் வைங்கள. கர்நாடகாவிலேயே ரொம்ப பாப்புலரான பிராண்டடான பவர்ஃபுல்லான ஒரு இடம். பயங்கர அதோட பவர் என்னன்ட்டு இன்றைக்கி தான் நம்மளால் அதை வந்து உணர முடிஞ்சிச்சு. அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை சைலண்ட்டாக ரொம்ப வருஷமாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப வருஷமாக நடந்திருக்கு. வெளியில் இப்படி ஒரு சம்பவம் அங்கே நடந்ததாக ஒரு சின்ன அறிகுறி கூட கிடையாது. தோண்ட தோண்ட அது மாட்டுக்கு அள்ள அள்ள வருதுன்னு வைங்கள, அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி லைட்டாக ஒருத்தன், அதாவது அப்போ தான் ரொம்ப வருஷமாக உள்ளுக்குள்ளே இருந்த ஒருத்தன் தாங்க முடியாமல் இதுக்கு மேலே பொறுக்க முடியாத குருநாதா அப்படின்னு சொல்லி குமுறி இருக்கான். குமுறி வாலண்டியராக வந்து, தாத்தா நான் தான் எரிச்சேன் புதைச்சேன் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டான். என்னால் இதுக்கு மேலே இதை உள்ளே அடக்கி வைக்க முடியல. எப்பயுமே ஒரு கேஸில் என்ன ஆகும், யாராச்சும் பார்த்தீங்களாப்பா, ஏதாச்சும் சாட்சி இருக்காப்பா அப்படின்னு தேடி தேடி அலைவாங்க. இது பெரிய மனுஷங்க சம்மந்தப்பட்ட விஷயம் வேறு. அதில் வாலண்டியராக ஒருத்தன் வர்றதே பெருசு. வந்தவனை கூப்பிட்டு வச்சு என்ன ஏது, அதாவது எல்லாத்தையும் எடுத்தாச்சு, ஆக்ஷனுக்குள்ளே இறங்கியாச்சு, வெளியிலையும் நியூஸு பரவியாச்சு. பரவுனதுக்கப்புறம் இதை தடுக்கணும், அதாவது ஒரு தடுப்பூசி போடணும், இது ஆபத்து யாருக்கு, அதுதான் கேள்வி. இதை விட்டோம்னா நம்மளை மொத்தமாக வந்து முடிச்சிருவாங்க. அதே இடத்துல நம்மளும் வந்து கடக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இதை பற்றி யாரும் எதுவும் பேசாதீங்க. பேசாமல், அதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னது பெரிய மனுஷங்க இல்லை, இந்த பெரிய மனுஷங்க இல்லை. நம்ம எல்லாரும் கடைசி நம்பிக்கையை ஒன்று வச்சுருப்போம் இல்லையா? மனுஷன் இப்போ இருக்கிற மனுஷன் தன்னோட கடைசி நம்பிக்கையாக நினைக்கிறது ரெண்டே இடம் தான். ஒன்று கோயில், இன்னொன்று கோர்ட்டு. கோயிலில் கூட போகாதவன் இருப்பான். ஆனால் கடைசியாக ஒரு இடத்துக்கு அவன் போய் நிற்கிறது அப்படின்னா அது கோர்ட்டு தான். இன்றைக்கி கோர்ட்டு தான் சொல்லியிருக்கு, இதை பற்றி யாரும் பேசாதீங்க, அதாவது இதை பற்றி பொய் பேசாதீங்கன்னு சொல்லலாம், வதந்தி பரப்பாதீங்க சொல்லலாம், இல்லையா வாய்க்கு வந்ததை பேசாதீங்க அதையாவது சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தை பற்றி வாயே திறக்காதீங்க. இந்த சமுத்திர படத்தை சொல்லுவாங்கல்ல, தட்டுங்கடா சத்தம் போடாமல் கை தட்டுங்கன்ட்டு, அந்த மாதிரி சத்தம் போடாமல் எல்லாரையும் கை தட்ட சொல்லியிருக்காங்க.
இப்போ எனக்கு உண்மையில் என்ன ஒரு பெரிய ஒரு ஆக்சுவலி கவலைன்னு கூட சொல்லலாம். இதை வந்து இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வர ட்ரை பண்ணான் பார்த்தீங்களா ஒருத்தன் வாலண்டியராக வந்து, இது நாள் வரைக்கும் எனக்கு உசுருக்கு பயந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ மனசாட்சிக்கு பயந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உண்மையெல்லாம் ஊருக்கு எடுத்து சொல்லணும். போய் பாருங்க. நீங்கள் வந்து டயர்டெல்லாம் ஆக வேண்டாம், நேரடியாக போயிட்டு நான் கை காட்ட நீங்கள் தோண்டிங்கன்னா போதும். இந்த அத்திப்பட்டியில் தோன்றப்ப உள்ளுக்குள்ள அப்படியே கிடப்பாங்க இல்லை, கிட்டத்தட்ட அவனோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதை பற்றி வெளியிலேயே இப்போ பேசுனதே கொஞ்சம் பேர் தான். அதுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல எவனுமே அதை பற்றி வாயே திறக்கலை, கப்பு சிப்புன்னு கடந்துட்டாங்க. வெளியில் அந்த விஷயம் லைட்டாக அங்கங்கே கசியும்ல, அப்படி கசிஞ்சப்போ அதை எடுத்து ஆரம்பிக்கிறப்போ அத்தனை பேரும் இது வரைக்கும் இனிமேல் எவனும் பேசக்கூடாது, இது வரையும் பேசினவன் பேசின இடத்துல இருக்கக்கூடாது. அதாவது அதை பற்றி பேசி பல இதை ஷேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா. இதை மர்மஸ்தலான்னு சொல்கிறதா இல்லை வேறு எப்படி கூப்பிடுறது, ஊமஸ்தலான்னு கூப்பிடலாமா? குரல் வலைய போட்டு அப்படியே நெரிச்சு சத்தமே வராமல் இருக்கணும். வேறு எதை பற்றி வேணாலும் நீ பேசலாம். இப்போ இதை வந்து நம்மளால் வெளிப்படையாக எதையுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே அழுதுகிட்டு இருக்கான்ல, இந்த சைக்கோ மாதிரி பண்ணிட்டாங்க. அழுடா, ஆனால் வாயை பொத்திக்கிட்டு சத்தம் போடாமல் பேசாமல் அழுன்ட்டு எல்லோரும் சேர்ந்து அழுக ஆரம்பிப்போமா?